அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. நாங்கள் அறிவிக்கும் நற்செய்தி அழிவுறுவோருக்கே அன்றி வேறு எவருக்கும் மறைக்கப்பட்டிருக்கவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி அழிவுறும் மக்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வாழ்வை பெற்றுக்கொள்ள போகிற மக்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கவில்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அழிவுக்குரிய மக்கள் யார்? புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின்படி இயேசு கடவுளின் மகன், இயேசு இறை மகன், இயேசு மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாத அத்துணை மக்களும் சாத்தானின் பிள்ளைகளாக இருப்பதால் புனித யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் இறை வார்த்தையின்படி இவர்கள் அனைவரும் கடவுளின் சினத்திற்கு ஆளாவதால் இவர்கள் அழிவுக்குரியவர்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாத அத்தனை மக்களுமே அழிவுக்குரிய மக்கள். இரண்டாவதாக புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையின்படி தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாத அத்தனை மக்களும் சாத்தானின் பிள்ளைகள் என்று அந்த இறை வார்த்தையை சொல்லுகிறது. எனவே தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாத அத்துணை மக்களுமே அழிவுக்குரிய மக்களாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருந்தும் இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அதிக பற்று கொண்டு கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு சாத்தானோடு இணைந்து வாழ்நாள் முழுவதும் பாவ வாழ்க்கை வாழ்கிற அத்துணை மக்களும் அழிவுக்குரியவர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று வகையான மக்களும் அழிவுக்குரியவர்கள். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாத மக்கள், இந்த உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்றுக்கொண்டு கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்படுகிற அத்தனை மக்களும் அழிவுக்குரியவர்கள். இவர்கள் அனைவரும் வழி ஓரம் விழுந்த விதைக்கு ஒப்பானவர்கள். ஏனென்றால் இறை வார்த்தையை கேட்டு இவர்கள் மனம் மாறாதபடி சாத்தான் இவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதையை பறித்து விடுவதால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி இவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மீட்பு பெற முடியாதபடி மறைக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இயேசு மெசியா என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற நாம் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்களாக இருப்பதால் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ்வோம். நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று அற்றவர்களாய் இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். அந்த நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணகராட்சியத்தை சொந்தமாக்கிக் கொள்ள அழைக்க பெற்ற மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று அற்றவர்களாய் இயேசுவை பற்றி கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இயேசுவை முழுமையாக பற்றி கொண்டு இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.